DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம ஹலோ கோயம்புத்தூர் நிகழ்ச்சியில் ஒரு சிறப்பு விருந்தினரை சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம ஹலோ கோயம்புத்தூர் நிகழ்ச்சியில் யாரை சந்திக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அறிவியல் சிந்தனையாளர், இனோவேட்டர் டாக்டர் எம் ஆனந்த் அவங்கள தான். வணக்கம்.
வணக்கம் மேம்.
நீங்கள் எந்த ஊர்? ஊட்டிலேருந்து வந்தீங்கன்னு கேள்விப்பட்டோம். என்ன படிச்சிருக்கிறீங்க?
ஆமாங்க, நான் ஊட்டி தான்.
ஓகே,
ஆக்சுவலி என்னோடய எஜுகேஷன் பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் வந்துட்டு electrical and electronics department, and master of engineering வந்துட்டு பவர் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டிரைவ்ஸுங்க. அதுக்கடுத்தது எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ப்ரோக்ராமிங் டிசைனிங்லலாம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அந்த வகையில் post graduate diploma in robotics process and industrial ஆட்டோமேஷனில் வந்துட்டு ஒரு போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ ஒன்று பண்ணேன். ஸோ இதுக்கு அடுத்தது லைக் நிறைய electronic courses, designing courses, circuit பற்றி இதை பற்றியெல்லாம் நிறையா நாலேஜுக்காக அப்படி சில கோர்சஸ் எல்லாம் பண்ணேங்க மேடம்.
அருமை, நிறைய படிச்சிருக்கிறீங்க. ஓகே, ஸோ இன்னோவேஷன் அப்படின்னா என்ன? இந்த துறையில் வர்றதுக்கான ஆர்வம் உங்களுக்கு எங்கேருந்து வந்துச்சு?
இனோவேஷன் அப்படின்றது ஆக்சுவலி ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ப்ராப்ளம் உருவாகுதுன்னா அந்த உருவாகிற ப்ராப்ளத்தை நம்மளோட ஒரு டெக்னாலஜி சார்ந்து அந்த உருவாகிற ப்ராப்ளத்தை நம்ம ஷார்ட் அவுட் பண்ணிட்டோம்னா அந்த ஒரு புது வகையான தொழில்நுட்ப சார்ந்த வகையில் கண்டுபிடிக்கிற கருவியை தான் நம்ம வந்துட்டு இன்வென்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இதில் எனக்கு ஆர்வம் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப க்ரேஸிங்க. ஏதாவது ஒன்று பார்த்தா அதை வீட்டில் வந்து செய்கிறது. அதே மாதிரி எலக்ட்ரானிக் சைடில் வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப க்ரேஸியாக ஓடிட்டு இருந்தது. அப்போது லைக் ஒரு 10th 11thலலாம் இந்த ஸ்கூலில் inspire award fest, project exhibitions இதுலலாம் அதிக லெவலில் வந்துட்டு என்னோடய ஈடுபாடை வந்துட்டு செலுத்த ஆரம்பித்தேங்க. சின்ன சின்ன ப்ராஜெக்டை டெவலப் பண்ணி ஆரம்பிக்கிறது. ஸோ அங்கே கிடச்ச அந்த ரெக்கக்னேஷன், அதே மாதிரி வந்துட்டு அந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்ற டைமு அது நமக்குள்ளே ஒரு உத்வேகத்தை வந்துட்டு தூண்ட ஆரம்பிச்சதுங்க. ஸோ அதுக்கு அடுத்தது இன்ஜினியரிங்கில் சின்ன சின்ன ஒரு கண்டுபிடிப்புகள்லாம் வந்துட்டு பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ஒரு பெஸ்ட்டு ஸ்ட்ரீமில் அப்படியே எடுத்துகிட்டு போயிருச்சுங்க.
ஸோ 10th ஆரம்பித்து நிறைய அப்படியே கண்டுபிடிப்புகள் வளர்ந்துட்டே போயிட்டே இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் என்னென்ன மாதிரியான கருவிகளெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறீங்க?
கண்டிப்பாங்க. 2016லங்க. அதுக்கு முன்னாடி லைக் ஒரு 2015 டைமில் வந்துட்டு அருகாமையில் உள்ள ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு கைடன்ஸ் கொடுப்போம். அப்போ அந்த ப்ராஜெக்டெல்லாம் ஒரு நல்ல ஒரு ரீச் இருந்ததுங்க. ஸோ அது அவங்கக்கிட்டேருந்தே வந்துட்டு சில ஐடியாஸை கேதர் பண்ணி ஸோ நம்ம ஒரு ப்ராஜெக்டை சொல்லி டெவலப் பண்ண வைக்கிறதுல அவங்கக்கிட்ட இருந்தே வந்துட்டு இவங்களோட பேரண்ட்ஸோ இல்லை உங்களை சார்ந்தவங்களோ ஏதாவது ஒரு இடத்துல ட்ரபிள் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா சொல்லுங்கன்னு சொல்லி கேட்போம். அப்போ சில விஷயத்தை அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரியே சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு டெவலப் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அந்த ப்ராஜெக்டை டெவலப் பண்ணதுக்கப்புறம் சில ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ஸ்டேட்டு நேஷ்னல்ஸ் வரைக்கும்லாம் நல்லா பெரிய லெவலில் ஒரு ரீச் அவுட் இருந்ததுங்க. ஸோ அந்த டைமில் என்னோட இந்த இனோவேஷனோட தாட்டை பற்றி ஒரு பர்சன் வந்துட்டு பாஸ்டர் இன்ஸ்டியூட் அப்படின்ற ஒரு இடத்துல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இப்போ அந்த பாஸ்டர் இன்ஸ்டியூட் அப்படின்றது ஆக்சுவலி இந்த ரேபீஸ்க்கான மெடிசன்ஸ் எல்லாம் வந்துட்டு அங்கே தான் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அது ஒரு பெரிய ஒரு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் லெபார்ட்ரி கூடங்க, ப்ரொடக்ஷன் லெபார்ட்ரி கூட. ஸோ அந்த இடத்துல வயலில் சின்ன சின்ன ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் இருக்கும். அது நம்ம இந்த யூவின்னு சொல்லுவாங்க, அல்ட்ரா வயலட் ரேடியேஷன்லாம் பட்டுச்சு அப்படின்னா அந்த வயலில் உள்ள பாக்டீரியாஸ் எல்லாம் வந்துட்டு செத்துரும். அப்போது அது ஒரு ப்ராப்பராக அவங்க டிசைர்ட் ரிசல்ட் வந்துட்டு நம்மளோட மனுஷனில் செலுத்துறப்ப அது கிடைக்காதுங்க. அப்போ அது இல்லாமல் ஒரு செமி ஆட்டோமேட்டடில் வந்துட்டு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு அங்கே உள்ள ஒரு டைரக்டர் சான்ஸ் கொடுத்தாரு. ஸோ அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு பைலட்டுங்க. ஸோ அந்த பைலட்டை நல்லபடியாக ஒரு 1 வீக்கில் ஃபஸ்ட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். டிஸ்கஸ் பண்ணுறப்பே வந்துட்டு ஒரு ரஃப் டிராஃப்ட் வரைஞ்சுங்க. ஸோ வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் சார்கிட்ட காமிச்சேன். சார், இந்த மாதிரி ஒரு டிவைஸ் ஒன்று கொண்டு வந்தால் இந்த இடத்துல ஒரு நல்ல நமக்கு ஒரு ரிசல்ட் இருக்கும் சார், பர்ஃபெக்டாக இந்த இடத்துல நம்ம ஆட்டோமேட் பண்ண முடியும்னு சொன்னேன். It is பாசிபிளான்னு கேட்டார். பண்ண முடியும் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேங்க. அப்புறம் ஒரு 1 வீக் கழிச்சு சாருக்கு ஃபோன் பண்ணேன். சார், அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பைலட் ப்ராஜெக்ட் ஒன்று டெவலப் பண்ணிட்டேன், ஸோ நீங்கள் வியூ பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அது வியூ பண்ணதுக்கப்புறம் he was amazed and இன்ஸ்பயர்டுங்க. ஒரு 15 to 20 plus top officials எல்லாம் இருந்தாங்க, எல்லாம் ரிவ்யூ பண்ணாங்க. அந்த இடத்துல தான் என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டெப் அவுட்டே ஆனதுங்க. ஸோ அதுக்கடுத்தது ஒரு ஒரு இன்வென்ஷனாக பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே. ஸோ அதாவது இப்போது காமனாக ஒரு மனுஷன் பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாலே அது கஷ்டமாக இருக்கும். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளம் அப்படின்னா தான் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நீங்கள் அதுக்கான ஒரு இன்வென்ஷனை வந்து கண்டுபிடிப்பீங்க. ஸோ நீங்கள் ஆட்டோமேட்டட் டெம்பரேச்சர் ஸ்கேனர் கண்டுபிடிச்சிங்கன்னு கேள்விப்பட்டோம். அப்படின்னா என்ன? ஸோ அதோட யூசஸ் என்ன?
ஆட்டோமேட்டட் டெம்பரேச்சர் ஸ்க்ரீனர் கொரோனா காலகட்டத்திலங்க. கொரோனா காலகட்டத்தில் க்ளோஸ்டு லூப்பில் டாக்டர்ஸு, நர்ஸு, அதே மாதிரி service persons, police, other department persons எல்லாம் இந்த கன் வச்சு செக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போது அதில் உள்ள ஆட்களும் எனக்கு நிறைய பேர் தெரிஞ்சவங்களாம் இருந்தாங்க. ஸோ அப்போ அவங்க ஒரு பயத்தோடையே வந்துட்டு அதில் செயல்பட்டுட்டு இருந்தாங்க.
ஸோ நமக்கும் எதுவும் வந்துருமோ?
ஸோ நம்ம ஆமாங்க, நம்ம செக் பண்ணுற டைம் நமக்கு ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைமில் தான் அந்த இடத்துல அந்த ஒரு ஆட்டோ டெம்பரேச்சர் ஸ்க்ரீனர் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் கொண்டு அதுக்கு முன்னாடி நம்ம யோசிச்சிட்டோம். அப்புறம் அவங்கக்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணேன், சரி இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு டிவைஸ் கொண்டு வந்தால் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ why not அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்போது டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட்டுக்கு. ஸோ அதுக்கு முன்னாடியே எனக்கு டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனில் நிறையா சப்போர்ட் இருந்ததுங்க. ஸோ இந்த கோவிட் டைமில் இந்த ஒரு டெம்பரேச்சர் ஸ்க்ரீனர் கொண்டு வரதுக்கு அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டோம். ஸோ அந்த இடத்துல இன்வென்ட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா லைக் இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அது கொண்டு வரதுக்கு இப்போ லைக் பர்டிகுலராக போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட சைட்லேருந்து மெட்டல் டிடெக்டர் ஒன்று கொடுத்தாங்க. ஸோ அந்த டைமில் கடைங்கள்லாம் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நமக்கு அந்த பைப்ஸு, நமக்கு தேவைப்படுற அந்த காம்பனன்ட்ஸ் எல்லாம் வாங்க முடியாதுங்க. இப்போ ஒரு சின்ன ஒரு ஃப்ரேம் ஒன்று கொடுத்தாங்க. ஸோ அதில் தான் வந்துட்டு டிவைஸையே ஃபஸ்ட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி ஸோ ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல வந்துட்டு பைலட் பண்ணோம். ஸோ அந்த பைலட் பண்ணதுக்கப்புறம் சில இடத்துல வந்துட்டு லைக் 100% சக்ஸஸ் ஆகுதோ இல்லையோங்க, சக்ஸஸ் ஆகுதோ இல்லையோ, அந்த மென்டாலிட்டி அவங்கள சுற்றி இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, ஓகே இந்த இடத்துல வந்துருச்சு, நம்ம பாதிக்கப்பட மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாசிட்டிவ் வைபே வந்துட்டு பல பேர்த்த வந்துட்டு காப்பாற்றி விட்டுருக்கோம்.
ஸோ எல்லாரும்
அவங்களோட பாசிட்டிவ் அப்ரோச்சில் வந்துட்டு மூவ் ஆக வச்சுருக்கோங்க. ஸோ அந்த ஒரு செயல்பாட்டில் லைக் இனிஷியல் ஸ்டேஜில் ஓரளவுக்கு ரிசல்ட் கொடுத்தது. அதுக்கடுத்தது த்ரூ கவர்மெண்ட் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபண்டிங்கில் அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் நல்லபடியாக இப்போது version 1, version 2, version 3 full ஆட்டோமேட்டடில் கொண்டு வந்துட்டுருக்கோம். இது ப்ராப்பர்லி ஒரு ரொபோட்டிக் பேஸ்டு தான் இப்போ நாங்கள் கொண்டு வர போகிறது. ஒரு பர்சனோட ஹைட்டை டிடெக்ட் பண்ணோம். ஸோ ஹைட்டை டிடெக்ட் பண்ணது ஒரு ரொபோட்டிக் ஹெட் கரெக்டாக அவங்களோட ஃபேஸை ஸ்கேன் பண்ணணும், அவங்களோட டெம்பரேச்சர் என்ன, எத்தனை மணிக்கு இன் அண்ட் அவுட், எத்தனை மணிக்குள்ளே வந்தாங்க, ஸோ அவங்களோட ஃபோட்டோ எல்லாமே எடுத்து நம்மளோட அட்மினிஸ்ட்ரேஷன் ரூமுக்கோ, ஸோ இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் ஆர் காலேஜஸ், இண்டஸ்ட்ரீஸ் எல்லா இடத்துலையும் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா ஒரு ஹைடெக் மெத்தடாலஜியில் கொண்டு வந்திருக்கோங்க.
ஓகே. ஸோ அதாவது டாக்டர் சொல்லுவாங்க, பேஷண்ட் கிட்ட ரெண்டு வார்த்தை பேசி நீ நல்லா இருக்கப்பா அப்படின்னு சொன்னாலே பாதி வியாதி குறைஞ்சிருன்ற மாதிரி நீங்கள் கொண்டு வந்து வைக்கிறீங்கன்னு தெரிஞ்ச உடனே எல்லோரும் கொஞ்சம் சேஃப் ஆகிட்டாங்க. இப்போ இ சுரக்ஷா அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டோம். அதோட யூசஸ் என்ன?
மேடம், இ சுரக்ஷாவோட அந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் கேரளாவில் நான் ஃபஸ்ட்டு பைலட் பண்ண ப்ராஜெக்ட்டு. ஸோ அந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராஜெக்ட்டுங்க.
ஓகே.
ஸோ ரொம்ப எதிர்பார்க்காத அளவுக்கு வந்துட்டு ஒரு ஃபேப்லஸ் சப்போர்ட் எனக்கு கேரளாவில் கிடச்சிது. ஒரு இடத்துல ஒரு போலீஸ் அஃபீஷியல் வந்துட்டு என்னோட டிஸ்கஸ் பண்ணாருங்க. ஒரு திருவிழாவில் அவரை நாங்கள் மீட் பண்ணுறோம். அப்போது என்னோட ஒரு க்ளோஸ் ரிலேட்டிவ் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அந்த ஒரு அஃபீஷியல் கிட்ட. ஹீஸ் அ இன்வென்டர், சயின்டிஸ்ட், நிறைய இன்வென்ஷன்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அப்போ அவர் என்கிட்ட ஆல்ரெடி நடந்த ஒரு இஷ்யூ பற்றி டிஸ்கஸ் பண்ணாருங்க. ஒரு வீட்டில் வந்துட்டு ஒரு அம்மா தனியாக இருக்காங்க. அந்த அம்மா வந்துட்டு இறந்துடுறாங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க ஒரு 3 டேஸ் கழித்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்டிமேட் பண்ணுறாங்க. அப்போது அந்த இடத்துக்கு போய் அந்த கதவை உடச்சி பார்க்குறப்ப அந்த அம்மா தவறி இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அப்போ அந்த நடந்த incident within a fraction of second வந்துட்டு அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டு ஷேர் ஆயிருந்தது அப்படின்ற பட்சத்தில் அது நல்லா இருந்திருக்குமே அப்படின்றது அவங்களோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூங்க.
2-3 நாளில் ஆயிருந்திருக்காது.
இருந்திருக்காது. அது மட்டும் இல்லைங்க, அவங்களோட அந்த உயிர் போகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு சம்திங் ஹெல்த் இஷ்யூ ஆகுது இல்லை ஏதோ ஒன்று ஆகுது அப்படின்ற டைம் அதை வெளியில் சொல்கிற அளவுக்கு ஒரு எக்ஸ்ப்ளோஷர் இருந்திருந்தா கூட மேபி அவங்களோட உயிர் தப்பிச்சிருக்கலாம்.
ஏதாவது ரெமெடி காப்பாற்றிடலாம்.
எஸ். ஸோ அந்த இடத்துல ஒரு இன்வென்ஷன் கொண்டு வந்தேன். ஸோ அந்த டிவைஸ் பேர் தான் இ சுரக்ஷான்னு சொல்லிட்டுங்க. ஸோ நடுத்தரவாசிகள், நம்மளோட நடுத்தர மக்களுக்கு வந்துட்டு ரொம்ப அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய ஒரு ப்ராடக்ட். அவங்களுக்கு பிபிஎல் எல்லாத்துக்குமே அதிகபட்ச தேவைப்படுற ப்ராஜெக்ட். ஏன்னா அதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு மேபி ஒரு செக்யூரிட்டிஸ் எல்லாம் வீட்டுக்கு வெளில இருப்பாங்க. ஸோ ஆனால் நம்மளோட இ சுரக்ஷா அப்படின்றது எலக்ட்ரானிக் செக்யூரிட்டி, ஒரு சின்ன டிவைஸ், அதை வந்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணுறோம். நமக்கு ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்ற டைம் பட்டன் அமுத்தி நீங்கள் இன்ஃபர்மேஷனை கன்வே பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் என்ன இன்ஃபர்மேஷன் கன்வே பண்ணீங்களோ within a fraction of second அது உங்களோட சுற்றி இருக்க நெய்பர்ஸ்க்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்துட்டு அந்த டேட்டா புஷ் பண்ணிடும். டியூரிங் அ டைம் ஆஃப் அந்த பைலட் பண்ணுற டைமில் சீஃப் அஃபீஷியல்ஸ் 112ன்ற நம்பரே போட்டு நீங்கள் புஷ் பண்ணுங்கள் டேட்டா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க.
ஓகே. அது எப்படி நம்ம கையில் அந்த மாதிரி போட்டுக்கிறதா இல்லை இப்படி வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணுமா?
மேடம் வீட்லேயே ஒரு டிவைஸ் வச்சுக்க, வீட்டில் நம்ம ஹால்லையோ நம்ம எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல அந்த டிவைஸை நம்ம வச்சுக்கலாம். சேம் டைம் டியூவல் கண்ட்ரோல் இருக்குது. ஒன்று வந்துட்டு சின்ன ரிமோட் மாதிரி இருக்கும், அது நீங்கள் கழுத்துலையோ இல்லை கையிலையோ டேக் பண்ணிக்கலாம். இன்னொன்று அதுலேயே வந்துட்டு ஸ்விட்ச் இருக்கும். அது நீங்கள் ப்ரெஸ் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டீங்கன்னா அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு within a fraction of second அந்த டேட்டா ரீச் ஆயிருங்க. அப்போ அந்த லைவ் இன்சிடென்ட்டே அவங்களுக்கு தெரியுது, இந்த இடத்துல இந்த பர்சனுக்கு மெடிசன்னா மெடிசன், லைக் ராபரினா ராபரி, அது கன்சர்ன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு. அதே மாதிரி ஃபயர்னா ஃபயர், அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு. ஸோ மொத்த ஜிபிஎஸோட லொக்கேஷனோட போகிறதுனால within a fraction of second அவங்கள வந்துட்டு ரெஸ்கியூ பண்ணிடலாங்க.
அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட முடியும். ஓகே. ஸோ வேறு இது மாதிரி இன்னும் என்னென்னலாம் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறீங்க?
மேடம் இதுக்கு அடுத்தது ஆக்சுவலி இந்த கோவிட் டைமே ஆட்டோமேட்டட் டெம்பரேச்சர் ஸ்கேனரோட சேர்ந்து ஆன்டிவைரல் ரிப்ளண்ட் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் இப்போ அட் ப்ரெசென்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ டாப் மோஸ்ட் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் உள்ளே கொண்டு வந்திருக்கேன். ஸோ பயோடெக்னாலஜி எக்ஸ்பர்ட் உள்ளே இருக்காங்க, பாட்னி எக்ஸ்பர்ட் இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்டில் உள்ளே இருக்காங்க, ஒரு டாப் மோஸ்ட் ஃபார்மசி அதோட ஒரு தலை சிறந்த நிபுணர்கள் குழு வந்துட்டு உள்ளே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் ப்ராஜெக்ட் நம்ம கொண்டு வரோம் அப்படின்ற டைம் என்னோட ஸ்ட்ரீம் இன்ஜினியரிங் தான். எனக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்டோட நாலேஜும் பெரிய லெவலில் இருக்காது. அப்போ அத்தனை நாலேஜ் உள்ள டிபார்ட்மெண்ட் ஆட்களும் கிளப் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ப்ராப்பராக ஒரு இன்வென்ஷனையே கொண்டு வர முடியும். அதுக்கு இப்போது ஆன்டிவைரல் ரிப்பலண்ட் அப்படின்ற ஒரு project it is under research and டெவலப்மெண்ட்டுங்க, R&Dயில் இருக்குது. இப்போ நம்ம வீட்டை சுற்றி ஆதி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகை செடிங்கள்லாம் இருந்ததுங்க.
ம்.
இப்போது இன்றைக்கி அதெல்லாம் இல்லை, எல்லாம் அழிச்சு எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகி எல்லாம் முடிஞ்சது. இன்றைக்கி அந்த மூலிகை செடி அப்படின்னா கூட சில இடத்துலலாம் நம்ம தேட வேண்டியதாக இருக்குங்க. அப்போது அதில் வந்துட்டு பர்டிகுலராக சில லைக் நமக்கு தேவைப்படுற கான்ஸ்டியன்ஸ் உள்ள சில செடிங்களை வந்துட்டு நம்ம எடுக்கிறோம். ஸோ அதிலிருந்து சம் எசன்ஸ் எல்லாம் எடுத்து அதை சொல்யூஷனாக ஃபார்முலேட் பண்ணி அதை வந்துட்டு டெக்னாலஜி யூஸ் பண்ணி அதை வந்துட்டு நாங்கள் வெளியே எலிவேட் பண்ணுறோம்.
ஓகே. கெமிக்கல் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல்
பியூர்லி ஆர்கானிக். ஸோ அப்போ அதை நம்ம சுவாசிக்கிற டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொடெக்டடாக இருக்கலாம். It's like a proper aroma தெராப்பியில் வந்துட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கோம்.
okay. ஸோ நம்ம இன்ஹேல் பண்ணும்போது எந்த ப்ராப்ளமும்.
ஆமாங்க, அது it's still under R&D தான், ஸ்டில் அண்டர் R&D. அது ப்ராப்பர் நமக்கு ஃபார்மசியோட ஃபுல் பைண்டட் சப்போர்ட் இருந்ததுன்னா மட்டும் தான் அதை நம்ம வெளில எக்ஸிக்யூட் பண்ணி கொண்டு வர முடியும். ஸோ அது ஆல்மோஸ்ட் ரீச்சுடுங்க, 70%க்கு மேலே ரீச் பண்ணிட்டோம். இனி டைட் பண்ணிகிட்ருக்கோம் அந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் கொண்டு வரதுக்கு.
ஓகே.
ஸோ அது கொண்டு வந்துட்டால் இனி எல்லாம் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கலாம்.
ஓகே. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு இனோவேஷன் பண்ணுறோம், ஒரு இது கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பேட்டன் ரைட்டை வாங்குவாங்க.
கண்டிப்பாங்க.
ஸோ இந்த இதை எப்படி வாங்குறது, இதுக்கான ப்ரொசீஜர்ஸ் வந்து யாரை வந்து அதாவது அப்ரோச் பண்ணணும்? இப்போது நீங்கள் எந்த மாதிரி அதனா பேட்டன் ரைட்டில் நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க?
ஆக்சுவலி ஒரு ப்ராஜெக்ட் நம்ம கொண்டு வரோம் அப்படின்னாலே, இப்போ நீங்கள் முன்னாடி கேட்ட அந்த கொஸ்டின் தான், whether it is a newly invented, இது ஒரு ப்ராப்பர்லி நியூலி ஒரு நியூ இன்வென்ஷனா அப்படின்றதுக்கான கொஸ்டின்லேருந்து தான் அது ஸ்டார்ட் ஆகுங்க. So whenever it is a new invention, new concept, new ideology இல்லை நியூ டிசைன், அதுக்கு நம்ம பேட்டன்ட்டுக்கு வந்துட்டு அப்ரோச் பண்ணலாங்க. ஸோ அதோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜஸ் எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு நம்ம சர்ச் பண்ணணும், இதுக்கு முன்னாடி யார் யார் பண்ணியிருக்காங்க, எந்த மெத்தடாலஜியில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்ம சர்ச் பண்ணோம். ஸோ அந்த சர்ச் அப்படின்றது லைக் நம்மளோட இந்தியானா இப்போ இந்தியாவை சார்ந்து மட்டும் இருக்காதுங்க. ஸோ குளோபல் நெட்ஒர்க்கில் உள்ள அத்தனை கண்ட்ரீஸோடதும் நம்ம சர்ச் பண்ணணும். அதில் சர்ச் பண்ணி ஆல்ரெடி அது பண்ணியிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் நமக்கு பேட்டன் கிராண்ட் கிடைக்காது.
ஸோ ஒரு பேட்டன்ட் ரைட் வாங்குறதுங்கிறது நம்ம குளோபலாகவே ஓ
சர்ச் பண்ணணுங்க. ஸோ அது குளோபல் சர்ச், அதுக்குன்னு தனியாக நமக்கு வெப்சைட்ஸ் எல்லாம் இருக்குது, அதில் நம்ம சர்ச் பண்ணணும். அதுக்குன்னு தனி லைக் ஏஜென்ட்ஸும் இருக்காங்க, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ்டு ஏஜென்ட்ஸும் இருக்காங்க. ஸோ அவங்களோட சப்போர்ட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து முடிச்சுட்டு ஃபஸ்ட் நம்ம சர்ச் பண்ணோம். சர்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் இல்லை இது வரைக்கும் யாரும் நம்ம பண்ணல அப்படின்ற பட்சத்தில் அடுத்தது அதுக்கான லைக் அப்ட்ராக்ட்ஸு, அதுக்கான இன்வென்டிவ் ஸ்டெப்ஸு, எந்தெந்த வகையில் வந்துட்டு நம்ம அதை இன்வென்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது, கிளைம்ஸுன்றது முக்கியமான பாட்டுங்க. இந்த விஷயத்தில் இது ரொம்ப புதுசாக இருக்குது. ஸோ இந்த ஒரு ஐடியாலஜி, இந்த ஒரு மெத்தடாலஜியை தான் நாங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம் அப்படின்றதெல்லாம் நமக்கு கிளைம்ஸில் வருங்க. ஸோ இந்த பர்டிகுலர் பார்ட்டை like first stage abstract, second stage வந்துட்டு லைக் இன்வென்டிவ் ஸ்டெப்ஸு, அதே மாதிரி லைக் அதோட கிளைம்ஸ் எல்லாம் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அதோட drawings part by part, even ஒரு ஸ்க்ரூ இருந்ததுனா கூட அந்த ஸ்க்ரூக்கு கூட நம்ம வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல நாங்கள் போட போகிறோம், even it is like a designing or something else. So இந்த மாதிரி லைக் ஓவராலாக அந்த ஒரு ப்ராடக்ட் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டோட இன் அண்ட் அவுட்டுங்க, எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, எந்த டெக்னாலஜியில் ஃபங்க்ஷன் ஆகுது, நம்ம என்னென்ன யூஸ் பண்ண போகிறோம், என்னென்ன காம்போனன்ட்ஸ் அதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், இல்லை இவ்வளோ இன் அண்ட் அவுட் வந்துட்டு நம்ம ஸ்பெசிஃபை பண்ணி ஒரு லைக் டிராஃப்ட் எழுதுவோங்க. ஸோ அந்த டிராஃப்ட்டை வந்துட்டு அது ப்ராப்பரான கவர்மெண்ட் கேட்குற அந்த டிராஃப்டிங் மேனரில் அதை நம்ம
கொண்டு வரணும்.
கொண்டு வரணுங்க. ஒரு சிஸ்டமேட்டிக்காக அதை நம்ம கொண்டு வந்து அதை நம்ம யூஸிங் லைக் நம்மளும் ஃபைல் பண்ணலாம், இல்லை நம்ம இன்ஸ்டியூஷனில் இருக்கோம்னா நம்ம த்ரூ இன்ஸ்டியூஷன் வாயிலாகவும் நம்ம ஃபைல் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நான் கன்சர்ன் அப்படின்னா ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் இருக்காங்க அப்படின்னா அந்த கன்சர்னுக்குன்னு சொல்லி தனியாக கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்ட் பர்சன்ஸ் இருக்காங்க, அவங்க வழியாகவும் நம்ம பண்ணலாம். கவர்மெண்ட் சைடில் இருக்காங்க அப்படின்ற டைம் அந்த கவர்மெண்ட்டுக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தனியாக லைக் பேட்டன் டீம் இருப்பாங்க. ஸோ அவங்க வழியாகவும் வந்துட்டு நம்ம ஃபைல் பண்ணலாங்க. So whatever the invention we do, patent filing is very important.
Okay ஓகே.
So அதுதான் நம்மளோட ரெக்கக்னேஷன்.
ஸோ இப்போ நம்ம பேட்டன் ரைட் நம்ம ஃபைல் பண்ணுறோம், ஒரு அப்ராக்சிமேட்டாக என்ன மாதிரி எக்ஸ்பென்ஸ் இதுக்கு ஆகும், இல்லை அதே மாதிரி எவ்வளோ பீரியடில் வந்து நமக்கு இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
மேடம் இதில் ஆக்சுவலி இனிஷியல் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு
ஒரு அப்ராக்சிமேட்லி சொல்லுங்கள்.
ஒரு அப்ராக்சிமேட் காஸ்ட் லைக் கவர்மெண்ட்டோட ஃபீ லைக் ஆல்மோஸ்ட் ஒரு 9,000 பக்கம் வருங்க.
ஓகே. இல்லை, ஏன் இந்த கேள்வி கேட்குறேன் அப்படின்னா, இப்போ சப்போஸ் புதுசாக யாராவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அதை கண்டுபிடிச்சிருந்துருக்கலாம்.
8,000.
இதுக்கு எப்படி பேட்டன் ரைட் வாங்கணும்னு கூட அவங்க தெரியாமல் இருக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் நிறைய எக்ஸ்பென்ஸ் ஆகுமோ அப்படின்னு கூட நினச்சிட்டு இருக்கலாம். ஸோ இப்போ இதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு அது யூஸ்ஃபுல்லாக.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு 3 ஸ்டேஜாக பிரியுங்க.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா like provisional patent. Provisional patent அப்படின்னா எனக்கு ஐடியா இருக்குது. ஸோ அப்போ அந்த ஐடியாவை மட்டும் நான் பதிவு பண்ணி வைக்கிறேன். ஸோ அதுதான் ப்ரொவிஷனல் பேட்டன்ட். அதுக்கு தனியாக ஒரு காஸ்ட் இருக்குது. ஸோ அதுக்கு வந்துட்டு லைக் ஆல்மோஸ்ட் ஒரு 5,000க்குள்ளே வருங்க அதிகபட்சம் கவர்மெண்ட்டோட ஃபைலிங் ஃபீ. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு entire specification. So entire specification வந்துட்டு நம்ம ஃபைல் பண்ணுறோம். அப்போ அந்த என்டையர் ஸ்பெசிஃபிகேஷன் ஃபைல் பண்ணுறப்ப அதுக்கு ஒரு ஃபீ அவங்க அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் ஆல்மோஸ்ட் லைக் 5,000 to 6,000 இந்த ரேஞ்சுக்குள்ளே நமக்கு வந்துடும். அது அதிகபட்சங்க. இதுக்கு அடுத்தது வந்துட்டு லைக் கம்ப்ளீட்டாக என்னோட எக்ஸாமினேஷன் வரைக்கும் நான் இப்போ ரெடியாக இருக்கேன் அப்படின்னா இன் அண்ட் அவுட்டுங்க.
ம்.
அதான் இன் அண்ட் அவுட்டுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அதுக்கு நமக்கு 8,900 ருபீஸ் நமக்கு வரும். ஸோ அப்போ அந்த 8,900 rupees it's an government fee. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இந்த டிராஃப்டிங்னு வரும். இதில் தான் நமக்கு டாஸ்க் இருக்குங்க.
ம்.
ஸோ இது நார்மலாக ஒரு பர்சன் இப்போ இன்வென்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அது ப்ராப்பரான டெக்னிக்கல் வேர்டிங்ஸை யூஸ் பண்ணியோ இல்லை டெக்னிக்கல் வேர்டிங்ஸ் எல்லாம் போட்டோ அதை நம்மளால் பெரிய லெவலில் எடுத்துகிட்டு வர முடியாது, கொண்டு வர முடியாதுங்க.
கொண்டு வர முடியாது.
ஸோ அந்த டைமில் நம்ம அடுத்த பர்சனை வந்துட்டு நம்ம நாடுவோம்.
ஓகே.
ஸோ அவங்க they will be an experts. So maybe அவங்க வந்துட்டு ஒரு மென்டராக இருக்கலாம், நம்மளோட டெக்னிக்கல் ப்ராஜெக்ட்க்கு ஒரு மென்டராக இருக்கலாம், இல்லை வந்துட்டு அவங்க ஒரு கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ்ட் பர்சனாக இருக்கலாம். ஸோ தனி ஏஜென்ட்ஸ் இருக்காங்க, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ்டு ஏஜென்ட்ஸு. ஸோ அவங்களா இருக்கலாம். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டிராஃப்டிங் ஃபீ சார்ஜ் பண்ணுவாங்க நம்மக்கிட்ட. ஸோ இதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு டிராஃப்ட் பண்ணி கொடுத்துறோம், நீங்கள் எனக்கு ஒரு ரஃப் ஸ்கிரிப்ட் கொடுங்க, அதை நாங்கள் டிராஃப்ட் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பாட்டுக்கு நம்ம போகிறோன்ற டைம் தான் it will be highly எக்ஸ்பென்சிவ்ங்க.
Okay.
இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ நம்ம பேட்டன்ட்டை போட்டுட்டோம், ஃபைல் பண்ணிட்டோம் கவர்மெண்ட்டில். ஸோ கவர்மெண்ட்டில் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் சப்போஸ் நம்ம இனிஷியல் ஸ்டேஜில் ஸ்க்ரீன் பண்ணோம் இல்லைங்களா, நான் சொன்னேன் இல்லைங்களா குளோபல் நெட்ஒர்க்கில் நம்ம செக் பண்ணணும்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அப்படி நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்குற டைமில் ஏதோ ஒரு 1 or 2 நம்ம கண்ணில் மேபி விட்டுருக்கலாம், தெரிஞ்சு தெரியாமல் சிலது நடந்திருக்கலாம்.
நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எஸ், அப்போ நம்மளோட கவர்மெண்ட் பேட்டன்ட் ஆஃபீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அந்த வந்துட்டு ஹைலைட் பண்ணி அவங்க நமக்கு
திருப்பி ரிப்ளை மாதிரி.
ரிப்ளை அனுப்புவாங்க. ரிப்ளை கொடுக்க சொல்லி டேட்டா அனுப்புவாங்க. ஸோ அதுதான் ஃபஸ்ட் என்கொயரி ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, FERன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
அப்போ அந்த ஃபஸ்ட் என்கொயரி ரிப்போர்ட்டில் வந்துட்டு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணணும். சார் இல்லைங்க அவங்க பண்ணியிருக்காங்க, ஸோ அவங்க பண்ணதுக்கும் நாங்கள் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, நம்ம ப்ரூஃப் பண்ணணுங்க.
அப்படின்னு நம்ம ப்ரூஃப் பண்ணோம்.
ஸோ ப்ரூஃப் பண்ணணும்.
ஸோ இது வந்து இந்த இப்போ ப்ரூவ் பண்ணுறதுன்னு சொல்கிறது என்ன ஒரு கால இடைவெளி, எவ்வளோ டைம் அவங்க கொடுப்பாங்க?
ஆல்மோஸ்ட் 10 months வரைக்கும்லாம் நமக்கு கிடைக்குங்க.
ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறீங்க. அதுக்கெல்லாமே அவார்ட்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன மாதிரி கருவிகளுக்கு என்ன மாதிரியான அவார்ட்ஸ் எல்லாம் நீங்கள் இது வரைக்கும் வாங்கியிருக்கிறீங்க?
மேடம், என்னோடய லைஃப்பில் நான் ரொம்ப எக்ஸ்பான்சிவான ஒரு அவார்டு அப்படின்றத நான் ரிசீவ் பண்ணது பாஸ்ட் இன்ஸ்டியூட். நான் 2016 நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பைலட் ப்ராஜெக்ட் ஒன்று பாஸ்ட் இன்ஸ்டியூட் கொடுத்தோன்னே, it's under ministry of health. அங்கே எனக்கு கிடைச்ச அந்த ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட்டு தான் என்னோடய ஃபஸ்ட் அவார்டு.
அருமை.
ஸோ எஸ், அதில் அவங்க வந்துட்டு ஒரு வேர்டிங் ஹைலைட் பண்ணியிருந்தாங்க, Anand is a demand engineer, so எவ்வளோ பெரிய காம்ப்ளிகேட்டட் டாஸ்க்காக இருந்தாலும் he can sort out அப்படின்னு சொல்லிட்டு அதோட சுப்பீரியர் ஆஃபீஸர் வந்துட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட்டு தான் என்னோட ஒரு ப்ரைஸ்லெஸ் அவார்டாக வந்துட்டு என்னோடய லைஃப் டைமில் நான் கருதுகிறேன்.
ஓகே.
எஸ், ஸோ அதுதான் எனக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் நான் லைஃப்பில் ட்ராவல் பண்ணுறதுக்கும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுதுங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு ப்ராஜெக்ட் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா,
முதல் முகவரியே அது
ஆமாங்க, நமக்கு முதல் நம்மளோட ப்ரொஃபைல் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம அடுத்த ஸ்டேஜ் நம்ம போய் ஒரு அஃபீஷியல் அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்ற டைம் அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ஹோப் இருக்கும்.
அப்ரோச் பண்ண முடியும்.
ஏன்னா அவங்களே மேபி டாப் ஹண்டட் அஃபீஷியல்ஸ் எல்லாம் ஆல்ரெடி அவங்க வேற ஒரு ப்ரெஷரில் வந்துட்டு ஓடிட்டு இருப்பாங்க. அந்த ப்ரெஷரோட சேர்த்து இன்னொரு ப்ராப்ளம் அவங்களுக்கு வருது அப்படின்ற டைமு அதை ஷார்ட் அவுட் பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அவங்க இன்னும் பல கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. ஸோ ஒரு டோட்டலாகவே டிஸ்டர்ப் ஆயிருப்பாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம போய் ஒரு சஜஷன் கொடுக்குறோம் அப்படின்ற டைமு அந்த கொடுக்குற சஜஷன் வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல் உள்ளதாகவும் இருக்கணும். அதே மாதிரி அவங்களோட டைமை வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது.
வேஸ்ட் பண்ணாத.
ஸோ கிறிஸ்பியாக அதை ஷார்ட் அவுட் பண்ணுற மாதிரி நம்மளால் கொண்டு வர முடியும் அப்படின்ற அந்த பிக்டோரியல் ரெப்ரஸன்டேஷனில் நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறது ரொம்ப கிளியராக இருக்கணும். அப்போ அதை நம்ம புரிய வைக்கிறதுக்கு நம்மளோட நீங்கள் சொன்ன மாதிரி அந்த முகவரி நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க.
கண்டிப்பாக. ஓகே. ஸோ இப்போ ஒரு விஷயம் நம்ம கண்டுபிடிக்கிறோம், ஒரு கருவியை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா பேஷன் ரொம்ப தேவை. ஒரே நாளில் செஞ்சிட்டோம், இல்லை ஒரு 10 நாளில் செஞ்சிட்டோம்னா ரிசல்ட் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஷார்ட்டாகவே டக்குன்னு எதுனாலும் கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ உங்களோட இதில் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் கண்டுபிடிக்கும் போது நிறையா அதாவது ஃபெயிலியர் ஆயிருக்கலாம், இல்லை நிறையா சேலஞ்சை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாங்க. நான் சொன்ன அந்த சுரக்ஷா ப்ராஜெக்ட்டு, அந்த ப்ராஜெக்டோட நான் கோடிங் எழுதி லைக் பைலட் லான்ச் பண்ணுறதுக்கு லைக் January 1, 2020 அன்னைக்கு அதை கேரளா ஸ்டேட்டில் ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்துட்டு பைலட் லான்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்பீரியர் அஃபீஷியல் கிட்டேருந்து எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துருச்சுங்க. ஸோ அவங்க ரேண்டமாக பிளேசஸும் சூஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த சூஸ் பண்ணுற டைமில் வந்துட்டு லாஸ்ட் மினிட்ல we are getting information 112ன்ற நம்பரை தூக்கி உள்ளே போடுங்க, ஸோ எக்ஸிக்யூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லாஸ்ட் மினிட்ல எங்களுக்கு அது ஒரு ஒரு 1 or 2 டேஸ்க்கு முன்னாடி எங்களுக்கு அது கிடைக்குது. அந்த டைமில் நாங்கள் திருப்பி ப்ரோக்ராம் எல்லாம் ரீட்ராஃப்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அது ஒரு சின்ன டாஸ்க்கு தாங்க. ஸோ அந்த டாஸ்க் டைமில் ஆல்ரெடி நான் பண்ணியிருக்க ப்ராஜெக்ட் வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் we say ஒரு புதுசாக ஒரு ப்ராஜெக்டை நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா மற்ற காம்போனன்ட்ஸ் எல்லாம் சில இடத்துல இருந்தாலும் தனித்தனியாக நம்ம வாங்கி அதை அசம்பிள் பண்ணி அதில் நம்ம ப்ரோக்ராம் பண்ணி ஸோ நமக்கு ஏற்ற மாதிரி அதை நம்ம மாடிஃபை பண்ணி தான் ஒரு விஷயத்தை நம்ம சக்ஸஸ் பண்ணுவோம்.
அசம்
ஸோ இதெல்லாம் சக்ஸஸ் ஆகி முடிச்சதுக்கப்புறம் தான் அதெல்லாம் ஒரே சர்க்கியூட்டாக கொண்டு வந்து நம்மளோட பேட்டன்ட்டுக்கும் நம்மளோட டிசைனுக்கும் ஏற்ற மாதிரி நம்ம அதை கன்வெர்ட் பண்ணி நம்மளோட ஒரு சிங்கிள் போர்டு சர்க்கியூட்டாக நம்ம கன்வெர்ட் பண்ணுவோம்.
மாற்றிக்க முடியும்.
ஸோ அப்போது இனிஷியல் ஸ்டேஜில் அந்த மாதிரி நம்ம பண்ணதுக்கப்புறம் எல்லா டிவைஸுமே வந்துட்டு நம்ம பிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஸோ அது வந்துட்டு ரிமூவபிள் சிப்பில் நான் பண்ணியிருந்தேன், ஒரு மைக்ரோ கண்ட்ரோலரில் பண்ணியிருந்தேன். அப்போ எல்லாம் கழட்டிட்டு நம்ம போடுற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஸோ போட்டுட்ருக்க டைமில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு லைக் சம் ப்ரோக்ராமிங்கில் ஏதோ சம் கோட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஏதோ மிஸ் அவுட் ஆயிடுச்சு.
ஓகே,
ஸோ அங்கே என்னோடய கார்டியன்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க அங்கே எனக்கு ஒரு டீமும் இருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் டீமு. ஸோ அவங்கெல்லாம் பக்கத்தில் இருக்காங்க. ஸோ 110 டைமுக்கு மேலேங்க அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. லோட் பண்ணுறோம், அந்த ஐசி ஃபெயிலியர் ஆகுது, திருப்பி ரிமூவ் பண்ணுறோம், திருப்பி ப்ரோக்ராம் பண்ணுறோம், க்ராஸ் செக் பண்ணுறோம், திருப்பி போடுறோம், நமக்கு கிடைச்ச ப்ராப்பரான டிசைர்ட் ரிசல்ட் நமக்கு கிடைக்கல. ஸோ 110 டைம்ஸுக்கு மேலே அது ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் அவங்கெல்லாம் பாசிபிளே கிடையாது, எப்படி பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க. அதுக்கப்புறம் லைக் 112th டைமோ என்னவோ தான் அது சக்ஸஸ்ஃபுல்லாகவே நமக்கு வந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் கமிட் பண்ண டேட்டில் அதே லைக் 1/1/2020 அன்றைக்கி அதை நாங்கள் பைலட் லான்ச் பண்ணிட்டோம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு என்ன ஆனந்த் வேணும் சார்? எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் இருந்ததுன்னா அது முன்னாடி நம்ம நின்று ஸ்கேன் பண்ணுற மாதிரி we can try out sir, அதுக்கப்புறம் ஃபியூச்சரில் வேணால் நம்ம எடிட் பண்ணலாம் சார் அப்படின்ற மாதிரி நான் சார்கிட்ட டிஸ்க்ளோஸ் பண்ணுற டைம், ஓகே நம்ம இந்த இடத்துல இதை நம்ம எடுத்துக்கலாம், அந்த இடத்துல நம்ம அதை எடுத்துக்கலாம். ஸோ வெஹிக்கிளாக ஓகே வெஹிக்கிள் ஒன்று அரேஞ்ச் பண்ணிடலாம், எங்களோட வெஹிக்கிளே தரோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு ஹையர் எண்டில் அவங்க சப்போர்ட் பண்ணாங்க.
சப்போர்ட் பண்ணணும்.
ஸோ இந்த சப்போர்ட்னால தான் நமக்கு ப்ராஜெக்ட் வெளில வர முடிஞ்சதுங்க. ஸோ அந்த டைமில் அந்த சப்போர்ட்லாம் நமக்கு கிடைக்கலனா கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்ட் வந்திருக்காது. ஸோ இதுக்கு அடுத்தது நிறைய கலெக்டரேட்ஸ், சவுத் இந்தியாவில் சொல்லக்கூடிய மேக்ஸிமம் கலெக்டரேட்ஸு, கார்பரேஷன்ஸ் எல்லாம், பிஹெச்சி, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலெல்லாம் நிறைய இடத்துல நம்மளோட ப்ராஜெக்டை கொண்டு வந்தாச்சுங்க. ஸோ பட் அது இனிஷியல் ஸ்டேஜில் நம்ம பண்ணனால அதோட கண்ட்ரோலர்ஸ் எல்லாம் பெரிய லெவலில் நம்ம செக் பண்ணல.
ஓகே,
ஸோ அப்போ அதோட லைஃப் டைம் எவ்வளோ இருக்குன்றது நமக்கு தெரியாதுங்க. இப்போ அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் by the support of government. ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒர்க் அவுட் பண்ணி இப்போது அடுத்தது கொண்டு வரப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இறங்குவாங்க.
இப்போ உங்களை மாதிரி ஒரு யங்ஸ்டர் இந்த மாதிரி நிறையா இன்வென்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அந்த இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இன்றைக்கி ஆக்சுவலி ஃபஸ்ட்டு இனோவேஷனில் அவங்க நீ வரப்போகிற காலத்தில் அவங்க ஆண்டர்ப்ரனர்ஷிப் அண்ட் இனோவேஷனில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது தான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு சிறப்பு அம்சமாக அவங்களோட லைஃப் டைமில் அமையுன்றது ஒரு கருத்துங்க.
ஓகே,
எஸ், அப்போது அந்த இனோவேஷன் சைடில் அவங்க உள்ளே இறங்குறதுக்கு பேசிக்காக அவங்களோட கரியரை அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு போகணும்.
லைக் இன்றைக்கி உள்ள காலம் லைக் எப்படி இருக்குன்னா, நம்ம உள்ள காலேஜுக்குள்ளே என்ட்ரி ஆகிறப்பே வந்துட்டு ஒரு ஃப்யூச்சர் பெரிய ட்ரீமோட தான் போகிறோம். ஃப்யூச்சரில் வந்துட்டு நம்ம ஏதோ ஒரு ப்ரோக்ராமிங் சைடில் போயிடலாம், இல்லை ஒரு ஐடி சைடில் போகலாம், இல்லை ஏதோ ஒரு லெவலில் போகலாம், லைக் ஒரு 40,000 ஒரு 50,000 ஒரு 1 lakh salary கிடைக்கும் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் நம்ம உள்ளே போகிறோம். பட் நம்ம வெளியில் வர டைம் பார்த்தீங்கன்னா உள்ளே நமக்கு போகிற லெவலுக்கு அந்த ஒரு க்யூரியாசிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் நமக்கு வெளியில் வரப்போ பார்த்தீங்கன்னா அந்த டெக்னிக்கல் நாலேஜ், அந்த டெக்னிக்கல் ஸ்டஃப்பில் வந்துட்டு ரொம்ப வீக்கராக ஃபீல் பண்ணுவோம். தியரட்டிக்கல் அதிகமாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம், நல்லா சிஜிபி வச்சுருப்போம், நல்லா ஜிபி வச்சுருப்போம். பட் என்னென்னா ப்ராக்டிக்கல் எக்ஸ்ப்ளோஷர் வந்துட்டு நமக்கு இருக்காதுங்க. பட் ப்ராக்டிக்கல் எக்ஸ்ப்ளோஷர் கொடுக்க ஏரியாவில் வந்துட்டு நம்ம ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும். ப்ராக்டிக்கல் எக்ஸ்ப்ளோஷர் தான் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி எங்களோட கன்சர்னே இருக்குது, நாங்கள் ஒரு பர்சனை நாங்கள் ஹையர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பர்சனுக்கு வந்துட்டு இன்றைக்கி எஸ் தியரட்டிக்கல் இருக்கான்றதை விட நாங்கள் செக் பண்ணுறதை விட அந்த பர்சனை நாங்கள் ரெக்ரூட் பண்ணுறோம்.
ப்ராக்டிக்கல் நாலேஜு.
ஸோ அந்த பர்சன்ட்ட என்ன ஸ்டஃப் இருக்குது, அந்த ஸ்டஃப்பை வச்சு எங்களால் என்னத்தை எக்ஸிக்யூட் பண்ண முடியும். எங்களுக்கும் நாங்களும் ப்ராப்ளத்தில் தான் இருப்போம்.
ஓகே.
ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் ஓடிட்டு இருக்கு, அந்த ப்ராஜெக்டில் ஷார்ட் அவுட் பண்ணக்கூடியதுக்கு ஏதோ ஒரு பர்சன் எங்களுக்கு தேவை. ஸோ அந்த ப்ராப்ளத்தை ஷார்ட் அவுட் பண்ணுறதுக்கு அந்த பர்சனால் முடியுமான்றதை நம்ம யோசிப்போம். அப்போ இன்ஜினியரிங் ஸ்டாக்கில் நம்ம பார்க்குறோன்ற டைம் அவங்க ஃபைனல் இயர் முடிச்சுட்டு வரப்ப அவங்களுக்கு கொஞ்ச நாச்சும் ஒரு கோர் நாலேஜ் இருக்கணும். இருந்ததுன்னா அதுக்கு மேலே நம்ம அவங்கள ட்ரைன் பண்ணிக்கலாம். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஸோ இப்போ இருக்கிற இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாங்க.
ஓகே, எங்களோட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப அருமையாகவும் தெளிவாகவும் விளக்கமாக பதில் சொன்னீங்க. நிலையத்துக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
வணக்கம். நேயர்களே, இவ்வளவு நேரம் நம்ம ஹலோ கோயம்புத்தூர் நிகழ்ச்சியில் டாக்டர் எம் ஆனந்த் அவங்க சொன்ன கருத்துக்களை கேட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.